கோவை மாவட்டம் வால்பாறை சுற்றுவட்டார எஸ்டேட் பகுதியில் காட்டு யானைகள் தனியாகவும் கூட்டமாகவும் குடியிருப்பு பகுதியில் நுழைந்து வீடுகளை சேதப்படுத்தி வருகிறது. வால்பாறை கெஜமுடி எஸ்டேட் லோயர் டிவிஷன் பகுதியில் இரவு ஒரு மணி அளவில் மூன்று காட்டு யானைகள் குடியிருப்பு பகுதிக்குள் நுழைந்தன. அப்போது வீட்டின் பின்புறம் உள்ள கழிப்பிட தொட்டியில் யானையின் கால் மாட்டிக்கொண்டதால் பிளிறியது. உடனே பொதுமக்கள் கதவுகளை திறந்து வெளியே வந்து பார்த்தனர். அப்போது கழிப்பிட தொட்டியில் மாட்டிய காலை வெளியே எடுத்து யானை எஸ்கேப் ஆனது. ஆனால் வேறு ஒரு பகுதியிலிருந்து வந்த காட்டு யானை வேடிக்கை பார்த்த மக்களை விரட்டி தாக்கிவிட்டு காட்டுக்குள் ஓடியது. யானை தாக்கியதில் சந்திரன், உதயகுமார், கர்த்தீஸ்வரி, சரோஜா ஆகியோர் படுகாயமடைந்தனர். அவர்களை அக்கம் பக்கத்தினர் கோவை அரசு ஹாஸ்பிட்டலில் அட்மிட் செய்தனர். தொடர்ந்து இன்று காலை வந்த மானாம்பள்ளி வனச்சரகர் கிரிதரனிடம் பொதுமக்கள் வாக்குவாதம் செய்தனர். யானை குடியிருப்பு அருகில் வந்தால் பொதுமக்கள் யானையை பார்க்க வெளியே வர வேண்டாம், வீட்டை விட்டு வெளியே வந்ததால் இச்சம்பவம் நடந்துள்ளது என தெரிவித்தார். யானை குடியிருப்பு பகுதிக்குள் வராமல் தடுக்க வனத்துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட வேண்டும் என பொதுமக்கள் கேட்டுக்கொண்டனர்.